நம்ம சேனலில் பச்சை மிளகா ஊறுகாய் போட போகிறோம். அதுக்கு அரை கிலோ பச்சை மிளகா கழுவி சுத்தம் பண்ணி ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரையாக தொடச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் நூற்றம்பது பூண்டு, இது ஒன்று பாதியமாக தட்டிக்கணும். இஞ்சியும் ஒன்றும் பாதியமாக மிக்சியில் கூட போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். பச்சை மிளகாயும் கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். அதுக்கு மசாலா வந்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு மல்லி, ரெண்டு ஸ்பூனு பெருஞ்சீரகம், ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் வறுத்து அரைச்சிக்கணும். மஞ்சத்தூள், புளி, அது அப்புறமா காமிக்கிறோம். ஒரு வாணல் வச்சு இரநூறு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் இஞ்சி பூண்டு இதை பாருங்கள், அப்படியே கொ கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்து நல்லா வதக்கிப்போம். நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போயிட்டு, இது இஞ்சி பூண்டு போட்டோடனே பக்கத்துலேயே இருந்து கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அப்படியே அடி பிடிச்சிரும். இப்போ மிளகா தட்டி வச்சுருக்கோம்ல, ஒன்றும் பாதியமாக மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் அதில் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் இல்லாத மாதிரி தான் இருக்கும். இது நல்லா வெந்து வர வர எண்ணெய் அப்படியே தனியாக பிரிஞ்சு வரும். அடிக்கடி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். வேகட்டும். பச்சை மிளகா நல்லா வதங்கிட்டு பாருங்கள், எந்த கலரில் இருந்தது இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பச்சை மிளகா வாசனை எல்லாம் போகணும். அந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் அடி பிடிக்காம பக்கத்துலேயே இருந்து வதக்குனா தான் அடி பிடிக்காது, இல்லைன்னா அப்படியே அடி பிடிச்சிரும். இந்த டைமில் ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள், இது குட்டி ஸ்பூனுன்றதுனா நான் ரெண்டு போட்டுக்கிறேன், நீங்கள் ஒன்று போட்டுக்கலாம். நான் காஷ்மீர் மிளகாத்தூள் போடுறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் த வெறும் தனி மிளகாத்தூள் கம்மியாக போட்டுக்குங்க. அதோட ஒரு ஐம்பது கிராம் புளி, ஒரு ஐம்பது கிராமுக்கு கம்மியாகவே புளி கரைச்சி அப்படி திக்காக வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். இது இந்த டைமில் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடணும்.
தேவையான அளவு உப்பு கொஞ்சம் அதிகமாகவே போட்டால் தான் அந்த காரத்துக்கும் அந்த உப்புக்கும் கரெக்டாக இருக்கும். இதுவும் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் வேக வைக்கணும். எல்லாம் அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா வெந்து வரும்போது அந்த ஊறுகாயிலேருந்து எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வெளியில் வரும். அது வரைக்கும் அது மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். கிண்டி விட்டுக்கிட்டே தான் இருக்கணும். ஏற்கனவே பச்சை மிளகா நல்லா காரம், அதனால் தனி மிளகாத்தூள் போடும்போது கொஞ்சமாக போட்டுக்குங்க. இது காஷ்மீர் மிளகாத்தூள் காரம் கிடையாது, நான் கலருக்காக போட்டிருக்கேன். மொத்தம் இதில் முதல்ல இரநூறு ஊற்றுனேன். அப்புறம் பச்சை மிளகாய் இன்னும் வதங்கணுன்ட்டு மறுபடியும் ஒரு ஐம்பது, மொத்தம் கால் லிட்ரு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், வேறு எந்த எண்ணெயும் ஊற்றக்கூடாது. நம்ம அரைச்சி வச்சோம்ல தனியா, பெருஞ்சீரகம், வெந்தயம், ஜீரகம், அந்த பொடி அதில் போட்டு நல்லா கிளறணும். எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்கள், ஓரத்தில் எங்கே பார்த்தாலும் அப்படியே பிரிஞ்சு வருது எண்ணெய். இந்த டைமில் கொஞ்சோண்டு வெல்லம் அதில் போட்டு போட்டு நல்லா இன்னும் இன்னும் வதங்கணும். நல்லா சுருண்டு வந்து எண்ணெய் இன்னும் நிறையா வெளியில் வரும். அப்போ தான் அது கரெக்டான பக்குவம்.
காமி காமி.
பச்சை மிளகாய் ஊறுகாய் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஆறவும் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வருது பாருங்கள். இதுமாரி இன்னும் லேட்டாக ஆக ஆக இன்னும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பச்சை மிளகாய் ஊறுகாய் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.